வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். கொழுந்தனும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் இறால் வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. இறாலுகள்லாம் கிடந்துச்சு, ஏலத்துக்கு கொண்டு போய் விற்றுட்டு வந்துட்டாங்க. இப்போ வலையில் கடந்த நண்டு இதுகளை நம்ம உடச்சி எடுத்து குழம்புக்கு உடச்சிக்கிட்டு இருக்கோம். வலையில் பாருங்கள், கூளம் மீனுகள்லாம் இருக்குது. இந்த வலையில் ஆளும் பேருமா இருந்து தான் இந்த வலையில் உள்ள கூளம் நண்டு கிண்டு கிடந்தாலும் அவ்வளத்தையும் எடுத்துட்டு நம்ம தெருவாக வாங்கி வச்சா தான் நாளைக்கு வந்து தொழிலுக்கு கொண்டு போக முடியும். இப்போ பாருங்கள், நண்டுகளை ஃபுல்லாக உடச்சி எடுப்போம். இன்றைக்கி நண்டு குழம்பு தாங்க. அவங்க வேலையை ஒரு பக்கம் வலையை எடுத்தாலும் நம்ம போய் வீட்டில் நண்டை உடச்சிட்டு போய் குழம்பு வச்சுருவோம். வலையெல்லாம் தெரித்து முடிய சாப்பிட்ருவோங்க.
மழை தூத்துச்சுல. இருக்கா அப்படின்னு பார்த்தேன். தீவா தொட்டியில் கிடக்கு. அதுக்கு பால் எடுத்து கொடுத்தா உறங்கிட்டா மாதிரி போடும். அதுக்கு பால் எடுத்து கொடுத்துட்டு காய்ச்சி விட்டுட்டு பேர் மிஷினில்.
பாருங்கள், இந்த வலையை வாங்கி எப்படி அடுக்கி வச்சுருக்கோன்னு சொல்லி இப்படி தான் வலையை வாங்கி அடுக்கி வைக்கிறது ரெகுலா. இப்படி மீன் நண்டு எல்லாம் வரும். இப்படி தட்டணும், க்ளீன் பண்ணணும். இப்படி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுன்னா வலை நீட்டாக வந்துடும். நம்ம மறுநாள் இறக்கலாம்.
லேசால எங்க ஓட்டிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு முரட்டு முரடா.
அடுத்த வலையை நம்ம வாங்கணும்.
வாய் கிடக்கு, வாயில் ஓட்டையை போட்டுச்சு. கொட்டிட்டு அதில் உள்ள முள்ளு ரெண்டாவது
எப்படி குத்துது இந்த அட்டல் பையெல்லாம்? ஒன்றையெல்லாம் யாரில் இங்கே வர சொன்னா?
இதில் கொஞ்சம் இறாலும் கிடந்துச்சு நண்டோட. இப்போ நண்டை ஃபுல்லாக உடச்சாச்சு. இறாலையும் நம்ம உடச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நண்டு இறாலையெல்லாம் நல்லா உரித்து உடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அலசி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
உன் ஆச்சி மடியில் ஓடி.
நம்ம கடைக்காரக்கிட்ட வலை தெறிக்கிற இடத்துல வச்சு நண்டை உடச்சி எடுத்து கடை தண்ணியை ஊற்றி அலசி வந்துட்டோம். இப்போ நல்ல தண்ணியை ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கிடுவோம் நண்டை.
இந்த நண்டு தாங்க இன்றைக்கி நண்டு குழம்பு வச்சு செமையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். இந்த நண்டில் தாங்க சதையும் நல்லாயிருக்கும், சாறும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நண்டையெல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் அப்படியே விட்டு வதக்கி விடுவோம். நம்ம வதக்கி விட்டுட்டு தான் நம்ம குழம்பு கூட்டணும். இப்போ நம்ம அம்மியில் போய் மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். புளியெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டோம். மசாலா மட்டும் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த உடச்சி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வரட்டியாச்சு. இந்த நேரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். புளி தண்ணி நான் கரைச்சே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு வச்சு தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா மசாலாவை கலக்கி விட்டுருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் வெட்டி சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு.
வீடியோ எடுக்காத.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் சேர்த்துக்கிடுவோம் நண்டு குழம்புக்கு.
நல்லா குழம்பு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து இறக்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோங்க. இந்த மாதிரி நண்டு கிடச்சாலும் விடாதீங்க, நல்லா வாங்கி சு க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க, நல்லது இருமல் சளிக்கு. நண்டு குழம்பு நல்லா வெந்து நல்லா வாசமாக வந்துருச்சு. இப்போ இறக்கி தாளிச்சுக்கிருவோங்க. கடுகு சேர்த்துக்கிருவோம், வெங்காயம் சேர்த்துக்கிருவோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நண்டு குழம்பு வச்சாச்சு. குழம்ப ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்னைக்கு நல்லா வாசமாக நல்லா கம கமண்டு நண்டு குழம்பு வச்சாச்சு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நண்டு குழம்பு சொல்லவே வேண்டாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்குங்க. நல்லா கத்திரிக்காயெல்லாம் போட்டு அம்மிலேயே தேங்காயை அரைச்சி வச்சோம்னா அந்த குழம்பு இன்னும் ருசியாக இருக்குங்க. உப்பு உரப்பு காரம்லாம் நல்லா சூப்பராக தூக்கலாக இருக்குதுங்க குழம்பு. நீங்களும் இப்படி நண்டு கிடச்சா அந்த நண்டை எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா குழம்பு ருசியாக இருக்குது. நல்லா ஒரு ருசியான நண்டு குழம்பு சாப்பாடுங்க, நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் இப்படி குடும்பத்தோடு இருந்து சமைச்சு நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் பேரை என்னைய பார்த்து சவுண்டு கொடுத்துட்டு சாப்பாடு கேட்காக அவங்களுக்கு நம்ம தான் ஊட்டுவாங்க.